எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு ருசியோ ருசி இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மாசி பௌர்ணமி மற்றும் மாசி மக திருநாளின் பொழுது பெருமாளுக்கு உகந்த பச்சை கற்பூரத்தை எந்த குறிப்பிட்ட இடங்களில் நம்ம வீடுகளில் வைக்கணும் இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பொதுவாகவே பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நேர்மறை ஆற்றல் அனைத்துமே கிரகிப்பதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் பௌர்ணமி நாட்களில் வீடுகளில் பூஜைகள் மேற்கொள்வது நிலவை தரிசிப்பது அப்படின்னு சொல்லி நேர்மறை எண்ணங்கள் பெருகுவதற்கும் நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்கும் உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவோம் அப்படி அந்த விதத்தில் நமக்கு சனிக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதால சனிக்கிழமை நாள் அப்படிங்கிறதே பெருமாள் குகந்த நாள் அப்படிங்கிறதால பெருமாள் குகந்த இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டில் குறிப்பிட்ட இடங்களில் வைப்பதன் போலனா நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துரதிருஷ்டங்களும் விரட்டி அடிக்க ஏற்படும் பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும் சரி எந்த மாதிரியான இடங்களில் வைக்கணும் அதுக்கு முன்னாடி நம்ம பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் நம்ம இந்த நாளிக்கு ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைக்கக்கூடிய பச்சை கற்பூரத்துக்கு புதிதாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும் வீடுகளில் பூஜேரியில் வைத்திருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை அந்தந்த இடங்களில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஒன்று வெள்ளிக்கிழமை நாளின் வாங்கிடுங்க அப்படி இல்லைனாக்கா பௌர்ணமி சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய மாசி பௌர்ணமி நாளின் பொழுது கூட காலை நேரத்தில் வாங்கிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம் பொதுவாகவே மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பெருமாள் வெளிப்பாட்டு குகந்த மாதம் அப்படி அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பெருமாள் வெளிப்பாட்டு குகந்த நாளான சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷம் அதனால் இந்த குறித்த நாளின் பொழுது காலை நேரத்தில் நீங்கள் பெருமாள் படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பெருமாள் படத்திற்கு இலைகள் அனைத்தையுமே சாட்சி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம் பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம் மொத்தத்தில் இந்த நாள் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியத்துவமான இடத்தை பிடிக்குது சரி அடுத்ததான் இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வாங்கியாச்சு எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாலை அந்த விஷ்ணு முகூர்த்த நேரம் அந்த ஆறு மணி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படி அந்த நேரத்தில் நிலவொளி நல்லா நமக்கு பிரகாசமாக வானத்தில் தெரியும் அப்படி அந்த விஷ்ணு முகூர்த்தம் அந்த சனிக்கிழமை பெருமாள் உகந்த நாள் அப்படி விஷ்ணு முகூர்த்த நேரம் நிலவொழி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் இந்த ஐந்து இடங்களில் நான் சொல்லக்கூடிய விதத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் சரி யார் வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்களும் வைக்கலாம் பெண்களும் வைக்கலாம் பெண்களுக்கு மாதவிடை பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யக்கூடாது வீட்டில் பெரியவங்க இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி செய்துக்கோங்க சரி முதல் முக்கியமான இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா முதல்ல ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் வீடுகளில் உருளி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லைங்களா அப்படி அந்த உருளி நீரில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி சேர்த்துருங்க எல்லா நாட்களையுமே செய்வது அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலுமே இந்த சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளின் பொழுது நேர்மறை ஆற்றல் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வாசனை பொருட்களை சேர்த்து வைக்கக்கூடிய உருளியில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை மனதில் பெருமாளை நினைத்தபடி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க இது முதல்ல வைக்க வேண்டிய இடம் அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா அப்படி அந்த கிண்ணத்துக்கு மேலே சாதாரணமாகவே பச்சை கற்பூரம் வைத்திருப்போம் பச்சை கற்பூரம் ஒருவேளை இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் நல்ல ஒரு பெரிய துண்டாக பார்த்து எடுத்து அதை நீங்கள் இந்த சில்லறை நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கறது செய்திருங்க எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை நாணயங்கள் பொதுவாக நம்ம வீட்டு பூஜை அறையில் நிறைவாக இருக்கும் பொழுதே அதுலேயும் இந்த பச்சை கற்பூரம் இன்னும் வாசனை பொருட்கள் என்னெல்லாம் இருக்கும் அதெல்லாம் சேர்த்து வைக்கும் பொழுது எப்பயுமே பணக்கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இருக்காது இதை பத்தின ஒரு தனி விளக்க பதிவு கூட நம்ம சேனல்ல இருக்கு வேணுங்கிறவங்க அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்றேன் கண்டிப்பாக பாருங்க அடுத்ததா மூன்றாவது இடம் சாதாரணமாகவே பௌர்ணமி நிலவி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த பௌர்ணமி நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறது செய்வோம் இல்லைங்களா அப்படி இந்த பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது மீதம் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் டப்பாவருக்கு பார்த்தீங்களா அது அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நிலவை தரிசிப்பது நீங்கள் தீபம் ஏற்றி வைப்பீங்க இல்லை எந்த மாதிரி விசேஷ முறையில் நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ அப்படி நீங்கள் சந்திர மௌலீஸ்வரரை வணங்கிட்டு அப்படி வைத்து வணங்கப்பட்ட அந்த பச்சை கற்பூர டப்பால் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை எடுத்து முதல்ல வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் முதல்ல சொன்ன இரண்டு இடத்துக்கு வந்து கண்டிப்பாக நிலவிடம் காட்டணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது ஏன்னா அது திறந்த நிலையில் தான் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதால அந்த ஒளி நம்ம வீடுகளில் படுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயமா காட்டணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது ஆனால் பணப்பெட்டி அப்படிங்கிறது வீட்டில் ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதால இந்த மாசி பௌர்ணமி சனிக்கிழமையோடு வரக்கூடிய மாசி பௌர்ணமி மற்றும் மாசிமுகம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நிலைவிடம் பச்சை கற்பூரத்தை நீங்கள் காஞ்சி கைகளில் வைத்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா பணப்பெட்டியில் வைத்தாலே இது நாள் வரைக்குமே ஏற்பட்ட கடன் சுமைக்கு காரணமாக அமையக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் இருக்கப்படும் அது மட்டும் இல்லாமல் பணத்தோட பச்சை கற்பூரத்தை இந்த குறிப்பிட்ட நாளனைக்கு நிலைவிடம் காட்டி வைக்கக்கூடிய காரணத்தால் பணம் பல்வேறு வேறு நம்மளை வந்தடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது இது நாள் வராமல் வராம வாரா கடன் வசூலாகாமல் இருந்திருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பண முடக்கங்கள் விஷயம் கட்டாயமா பல்வேறு பெற்று பெற்றுத்தருவதற்குண்டான வழியை வகுத்து தரும் இது மூன்றாவது இடம் அடுத்ததா நான்காவது சொன்னால் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா கடன் அப்படி அந்த கடன் முறியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய வழிபாடுகள் அதுவும் பௌர்ணமி நாட்கள்லையும் சரி அமாவாசை நாட்கள் நாட்களையும் சரி வெள்ளிக்கிழமை நாட்களையும் சரி விசேஷமான முறையில் பரிகாரங்கள் எல்லாமே செய்வோம் ஒரு சிலருக்கு பரிகாரம் கை கொடுத்துருக்கோம் ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு சில தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படி அந்த மாதிரி தடைகள் ஏற்பட்டு பரிகாரம் முழு பலனையும் இது நாள் வரைக்குமே பெற்றுத்தரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் பரிகாரம் செய்யுங்க கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும் அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பர்சில் இருந்து ஏதாவது ஒரு ரூபாய் தாள் எடுத்துக்கோங்க அது பத்து ரூபாயாக இருக்கலாம் இருபது ரூபாயும் இருக்கலாம் ஐநூறு ரூபாய் தாள் இருக்கலாம் ஏதோ ஒரு ரூபாய் தாள் எடுத்துக்கோங்க அந்த ரூபாய் தாளோடு ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து பூஜையில் இருக்கக்கூடிய அந்த கிள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரம் நிலவிடம் காட்டுனா அந்த ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து வச்சுக்கோங்க பெருமாளுக்கு சாற்றப்பட்ட அந்த துளசி இலை இருக்கு பாருங்க அந்த துளசி இலையும் ஒன்று எடுத்து வச்சுருங்க இது எல்லாத்தையுமே ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிட்டு அதை நீங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய படத்திற்கு முன்னாடியோ இல்லை பெருமாள் படத்திற்கு முன்பாகவோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் வைக்கும் பொழுது இதோடு என்னுடைய கடன் சுமை அனைத்துமே தீரணும் இனி வரக்கூடிய நாள் நாட்களில் பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பை நீங்கள் எனக்கு ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் மன்றாடி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க இப்படி நீங்கள் செய்துட்டு ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முடிச்ச கைகளில் வைத்து கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க இந்த பௌர்ணமி நாளனைக்கு ஆரம்பித்து கண்டிப்பாக நமக்கு அடுத்து வரக்கூடிய பங்குனி பௌர்ணமிக்குள்ளாகவே கடன் அடைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழி பிறக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி பணம் பலவிதமாய் வருவதற்குண்டான வாய்ப்பை இந்த குறிப்பிட்ட நாள் நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு அப்படிங்கிறதால தான் இந்த நாளனைக்கு தேர்வு செய்து செய்கிறோம் இப்படி நீங்கள் வழிபட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளுமே செய்துட்டு வரீங்க பௌர்ணமிக்குள்ளே அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ளே நல்ல மாற்றம் ஏற்பட்டு பணம் புரள ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முடிச்சு அப்படியே கொண்டு போயிட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோவில் உண்டியெல்லாம் சேர்த்துருங்க அப்படி இல்லைனாக்கா குலதெய்வ கோவில் உண்டியெல்லாம் சேர்ப்பது அப்படின்னாலும் செய்துக்கோங்க மொத்தத்தில் இந்த நாளனைக்கு நம்ம தொடங்கி செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக நம்மளுடைய கடன் சுமை அனைத்தையுமே விரட்டி பணம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும் இது நான்காவதாக நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்தது ஐந்தாவது நிறைய பேருக்கு தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் தங்கம் சேருவதில் தடைகள் இருக்கும் இல்லை சேர்ந்த தங்கம் வீடுகளில் தங்காமல் அடகுக்கு போயிட்டே இருக்கும் இப்படி இந்த மாதிரி தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்க வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் சரி அதை எடுத்து பெருமாள் பாதத்திற்கு முன்பாக வைத்து வணங்கிட்டு அந்த பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது இந்த பொருட்கள் எல்லாமே பூஜை இருக்கணும் அதாவது சுவாமி படத்துக்கு நீங்கள் ஒரு செயினோ ஹாரமோ எது நீங்கள் வைத்திருக்கிறீங்களோ அதை அணிவித்து பச்சை கற்பூரத்தை நீங்கள் நிலவிடம் காட்டி கொண்டு வந்து அந்த நகையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அப்படியே நீங்கள் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க இப்படி நம்ம செய்யும் பொழுது தங்கத்தால் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும் எப்பயாவது நகை அடகுக்கு போயிடுமோ அப்படிங்கிற அந்த பயம் அனைத்துமே விலகி பணம் சரளமாய் வீடுகளில் சேர்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும் இப்போ ஒரு வேலை ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாதுங்க அப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் பார்த்தீங்களா அப்படி அந்த இடத்துல நீங்கள் பச்சை கற்பூரத்தை நிலவிடம் காட்டி கொண்டு போய் அப்படியே வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க இல்லை அடகு நகைகள் மீட்டெடுக்கணும் அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அந்த வைத்து வணங்கி அது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நீங்க சாதாரணமாக ரசீது எங்க வைப்பீங்களோ அந்த இடத்துல வைப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் பணம் நமக்கு வந்து சேரும் அடகு இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும் மங்காத வாழ்வை அருளக்கூடிய மாதம் அப்படின்னா அது மாசி மாதம் அப்படி அந்த மாசி மாதத்தினுடைய பௌர்ணமி நமக்கு சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற இந்த செயற்கை நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு அப்புறமா தான் செயற்கையானது வருது அதனால் இந்த பௌர்ணமி நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இப்போ நான் சொன்ன விஷயங்களை செய்து பாருங்கள் கை மேலே பலன் காத்துட்ருக்கு இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடுங்கிற நான் சந்திக்கிறேன் நன்றி